Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற உள்ளங்களுக்கும், சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கும், லைக் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப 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 thanks. இதே சப்போர்ட்டை மறுபடியும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி டியூஸ்டே இல்லையா? நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம நேற்று கணிச்ச மாதிரி தான் வந்து மார்க்கெட்டும் வந்து மூவ்மெண்ட் ஆச்சு. நம்மளோட ப்ரிடிக்ஷன் படி தான் வந்து மார்க்கெட்டும் போச்சு. அதை மேக் பண்ணி அது மூலியமாக வந்து ஒரு 1 பாயிண்ட் அதில் 1,10,000 ஒரு விர்ச்சுவலில் வந்து நம்ம ஒரு ப்ராஃபிட் எடுத்திருக்கோம். அது நம்ம லைவில் தான் போட்டோம், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. எனிஹவ், இன்றைக்கி டியூஸ்டே ஃபினிஃப்டியோட எக்ஸ்பைரி. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி குளோபலோட மூவ்மெண்ட் எப்போ இருக்குங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். நாஸ்டாக்கு நேற்றே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 21,000ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த 2115 பற்றியலா நேற்று சொல்லியிருந்தேன். நேற்று வீடியோ பார்க்காம போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம இன்றைக்கி சொல்லலை, நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அங்கே குத்திட்டு உடச்சி மேலே போனால் மட்டும்தான் நாஸ்டாக் மேல் நோக்கி போவோம். அது மாதிரி அப்படி இல்லை அந்த ட்ரெண்டுக்குள்ளேயே சேனலுக்குள்ளேயே மாறிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக கீழ் நோக்கி வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படி நேற்றே பேசியிருந்தோம் இல்லையா. ஸோ இனி வந்து கீழ் நோக்கி முகம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ உடனே கீழே வர மாட்டாங்க, கொஞ்சம் கன்சல்டேஷன் அங்கே ஆகுவாங்க. ஸோ ஏனியோ குளோபலை பொறுத்தளவுக்கு, நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு minus sentiment, I mean negative sentiment. Dow Jones நான் சொல்லியிருந்தேன், இந்த ட்ரெண்ட்லைன் அலையும் அந்த சேனலை வந்து பிரேச் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கு மேலே தக்க வைக்கணும். மறுபடியும் வந்து ரீடெஸ்ட் எடுப்பாங்க, எடுக்காமல் போக மாட்டாங்க. அங்கனுக்குள்ளே கொஞ்ச நாளுக்கு வந்து கன்சல்டேஷன் பண்ணுவாங்க, 2-3 நாள் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஸ்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பேசியிருந்தோம். கரெக்டாக வந்து நம்ம போடுற ட்ரெண்ட் லைன்லேயே வந்து உம்மா கொடுத்துட்டு மேலே ஏற்றிருக்காங்க வண்டியை. அவனால் அதுவும் ஈவன் இவனை வந்து ஒரு ஃப்ளாட்டு, இவனை வந்து மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. டவ்வை நாஸ்டாக் வந்து ஆல்ரெடி மைனஸில் வந்துட்டாங்க. ஸோ டவ்வை வந்து ஃப்ளாட்டில் இருக்காங்க. இன்கேஸ் அந்த 44,500 கீழே வந்துட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். பட் அதை வர விட மாட்டாங்கன்னு தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி 576 வரைக்கும் வந்தவனை அடித்து மண்டையில் கொட்டி மறுபடியும் ஏற்றிருக்காங்க மேலே. ஸோ பார்க்கலாம் இவன் எது வரைக்கும் போகிறேன் அப்படின்னு. ஒருவேளை இந்த ட்ரெண்டில் உடைக்காமல் அந்த 49,000 44,000, அதாவது 44,900 மேலே போயிட்டேன் அப்படின்னா அடுத்து அவனோட ரேலி வந்து இன்னொரு 500 பாயிண்ட் சால்டாக கிடைக்கும். 45,550 அது வரைக்கும் போயிடும். ஸோ டவு போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட குளோபலும் சேர்ந்தே போயிடும் இல்லையா. ஸோ இப்போதைக்கு மைனஸ் சென்டிமெண்ட்டில் இருக்குது. ஈவன் நம்ம கிஃப்ட் நிஃப்டி பற்றி நேற்றே பேசியிருந்தோம், நல்ல ஒரு கேப் அப்பு. பட் அப்படியே போயிட மாட்டாங்க, கண்டிப்பாக அந்த லைனை வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட விளைவாக தான் வந்து இன்றைக்கி வந்து அப்படியே நிற்கிது வண்டி. ஸோ கீழே வந்துச்சு அப்படின்னா 24,000 150 to 100 இந்த லைன் இருக்குதுல்ல, 24,115, அது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். ஐ மீன் சப்போர்ட் ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கி கரெக்டாக சொல்லணும்னா, பிசிறு இல்லாமல் சொல்லணும் அப்படின்னா 24,050, அதை ஞாபகம் வச்சுங்க. அங்கேருந்து அப்படி ஒரு வேளை மேல் நோக்கி போகணும் அப்படின்னா அவன் 380-யை ஃபாலோ பண்ணி உடச்சி மேலே போகணும். அப்படி மேலே போனாலும் இங்கே ஒரு சின்ன ஒரு ட்ரெண்ட் ஒன்று கிராஸ் ஆகுது. அதாவது 515-ல் 24,500-ல் வந்து ஒரு சின்ன லைன் கிராஸ் ஆகுது. ஸோ அதை உடச்சி மேலே போகிறானாங்கிறத பார்ப்போம். தெரியுதா? ஸோ அதை குத்தி கூட கீழே வரலாம். எப்போ கான்ஃபிடண்ட்டாக மேலே போவாங்க அப்படின்னா 24,000, இந்த 25,000க்கு மேலே போனால் மட்டும்தான் அவங்களால அடுத்தடுத்து மூவ்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு லாங் நம்மளோட லெவலை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 24,115 to 24,50, இதுதான் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் இன்றைக்கி. அதே மாதிரி மேல் நோக்கி போச்சு அப்படின்னா 24,500 to 24,650 இன்றைக்கி இது ஆக்டிவ் ஆகும். அந்த 650-யை உடச்சிச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக 800 தான். ஸோ கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு நெகட்டிவ் தான். ஸோ நிஃப்டிக்கு ஒரு சேனலில் போகாமல் இருக்கும், அதனால் போட்டிருப்பேன். ஓகே, நிஃப்டியும் இதுக்கு முன்னாடி வந்த சேனலை வந்து ப்ரீச் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு இன்டிசிசிவ் கேண்டில் போட்டிருக்கேன் இல்லையா, டோஜி கேண்டில் தான் ஃபார்மேஷன் போட்டிருக்கேன். மூவ்மெண்ட் கிடைக்கல அவனுக்கு. 24,073 மறுபடியும் கிராஸ் பண்ணாமல் மேல் நோக்கி போக மாட்டேன். அநேகமாக இன்றைக்கி பூஸ்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 2416 வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து பூஸ்ட் கொடுத்து கூட போகலாம். ஏன்னா ஒரு மேஜர் சேனலை வந்து ப்ரீச் பண்ணால் அப்படின்னா ரீடெஸ்ட்டுங்கிறது கம்பல்சரி கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் போகும் வண்டி. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. ஸோ எனிஹவ் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் 24,000க்கு கீழே போச்சு அப்படின்னா இந்த சேனலுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்படி கீழே போச்சு அப்படின்னா ஒரு 200 பாயிண்ட்ஸ் சாலிடாக கிடைக்கும். 23,800 to 880. அதே மாதிரி மேல் நோக்கி போகணும் அப்படின்னா நேற்றோட ரெசிஸ்டன்ஸ் தான் இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். 260 380 இதுதான் இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுங்க. அதே மாதிரி அதிகப்படியாக அவன் போகிற தூரம் வந்து 24,600 தான். அதை உடச்சா மட்டும்தான் 677, 600 to 677, அதை உடச்சா மட்டும்தான் 200 பாயிண்ட் சாலிடாக நமக்கு கிடைக்கும். இதுதான் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. பட் என்னைய பொறுத்தளவுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு ரீடெஸ்ட் வந்து கண்டிப்பாக கீழே வரும் அப்படிங்கிறது என்னோடய தாட்டாக இருக்குது. அடுத்து பேங்க் நிஃப்டி.
பேங்க் நிஃப்டி சொல்லவே வேணாம், அவன் ஒரு ரவுண்டில் போயிட்டுருக்கேன். அந்த 52,300க்கு மேலே போகாத வரைக்கும் அவருக்கு மூவ்மெண்ட் கிடைக்காது. அப்படி மேலே போனாலும் அந்த பெரிய வால் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, 52,500 to 52,800, அந்த வாலை உடைக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு. அதை உடைக்கிறதா மட்டும் பாருங்கள். அதை உடச்சிச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து வண்டி மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து ஃபைனல் பிரிக்ஸ். அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸை உடச்சிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். பேங்க் நிஃப்டி வந்து மீண்டும் வந்து ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிச்சிடும் மேல் நோக்கி. ஒருவேளை கீழே வந்துச்சு அப்படின்னா எது இன்றைக்கி சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 51,700, அடுத்து 51,500. இந்த 700 உடச்சிச்சு அப்படின்னா 500 வரைக்கும் வந்துடுவாங்க. மேல் நோக்கி போனால் 52,500, 52,800. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ என்ட்ரி கொடுக்கலாம்னா 300க்கு மேலே ட்ராவல் பண்ணிருச்சு அப்படின்னா என்ட்ரி கொடுங்க. Sorry guys. So Fin Nifty ஒரு நல்ல கேப் அப்பு. அந்த பிரிக்ஸை ரொம்ப நாளாக உடைக்க முடியாமல் தெரிஞ்சாங்க. அதுக்கு மேலே தான் இப்போ க்ளோஸ் கொடுத்துருக்கான். அதாவது 24,000 to 24,000, 23,956லேருந்து 24,050 வரைக்கும் மேல் நோக்கி தான் போயிருக்கான். அதுக்கு மேலே தான் க்ளோஸ் கொடுத்துருக்கான். பட் அதை சஸ்டைன் பண்ணுறானாங்கன்னு பாருங்கள். இன்கேஸ் இந்த பிரிக்ஸ் இருக்குல்ல, 23,945 to 2450, இந்த ரேஞ்சை இந்த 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 பாக்ஸை வந்து உடச்சி கீழே வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே தான் வருவான். 23,700 தான் வந்து நிற்கும், வேறு எங்கேயும் நிற்காத வண்டி. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். ஒருவேளை மேலே போனேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக இந்த பிரிக்ஸ் தான் வந்து மெயினாக இருக்கும். 24,300 to 24,400, 326 to 24,400. அதுக்கப்புறமே மேலே வந்து பார்த்திங்கன்னா 500ல் இருக்குது, அப்புறம் 650ல் இருக்குது, இப்படி நிறைய அடுத்தடுத்து இருக்குது. மேல் நோக்கி போகிறதுக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. பார்த்து சூதானமாக ட்ரேட் பண்ணுங்கள் கைஸ். Thank you guys. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எப்பவும் கொடுத்துட்டே இருங்க. கூடிய விரைவில் நம்மளும் வந்து ஒரு ரியல் மணியில் லைவ் ட்ரேடு போட ஆரம்பிச்சிருவோம். இன்வெஸ்டர்ஸ் வந்து கிடச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து லைவில் இறங்கிடுவோம். ஓகே கைஸ், thanks for வாட்சிங். மறந்துடாதீங்க, நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM trading FFA.
ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு கைஸ். உடனே அதுக்கான கமெண்ட் போட்டுறாதீங்க, வீடியோ பற்றி கமெண்ட் போடுங்க. ஐ மீன் நம்மளோட ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்குது, நம்மளோட லெவல்ஸ் எப்படி இருக்குது, நம்மளோட மார்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை பற்றி கமெண்ட் போடுங்க. பட் என்னோடய வாய்ஸோ நான் பேசுகிற ஸ்லாங்கை வச்சு கமெண்ட் போடாதீங்க, நல்லா இருக்காது. ஓகே கைஸ், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எதாக இருந்தாலும் அதில் கொடுங்க. நம்ம மறுபடியும் வந்து அதே விர்ச்சுவல் மணியை வச்சு ஏற்கனவே கேட்டுக்கிட்ட ஒரு இன்வெஸ்டர் படி 10 எல்லை வச்சு நேற்று ஒரு 1 எல் 1 லட்ச ரூபா எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த 5 நாள் சொல்லியிருந்தோம் இல்லையா, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 5 நாளுக்குள்ளே அந்த 10 லட்சத்தை எவ்வளோ கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். Okay guys, thanks for வாட்சிங். Thank you guys, thanks for your support. சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். Thank you guys.